ஹாய், எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு அருமையான ஸ்லோகம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸ்லோகம்ஸ் பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு ஒரு 4 லைன்ஸ்ல ஒரு அற்புதமான ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்லோகம் ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல நான் கொடுத்துருக்கேனாங்கிறது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களா பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் என் கண்ணில் பட்டுண்டே இருந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கும் வந்து நம்ம ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்றேன். ஆதிசங்கரர் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கத்திலிருந்து ஒரு அருமையான ஸ்லோகம் தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். புஜங்கம் அப்படின்னாலே பாம்பு அப்படின்னு பொருள். இந்த பொருளுக்கு ஏற்றாற போல சுப்பிரமணிய புஜங்கத்தினுடைய அந்த பாடல்களுடைய அமைப்பும் பாம்பை போல உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆதிசங்கரருக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது ஈஸ்வரனே அவருடைய கனவுல தோன்றி திருச்செந்தூர் முருகன் மேல பாடல்கள் பாட சொன்னதன் பேர்ல உருவானதுதான் சுப்பிரமணிய புஜங்கம். சோ இதுல நம்ம இன்னைக்கு வந்து 19வது ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போறோம். முக்கியமா பெரியவா வந்து தன்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அடிக்கடி தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ண சொல்லி சொல்லுவாளாம். ஸோ ஏன்னா இது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஸ்லோகம். நம்ம உடல் வந்து நலத்தோடையும் நல்ல சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்க இந்த ஸ்லோகத்தை வந்து தினமும் வந்து பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பெரியவாளை வந்து சொல்லியிருக்கா. ஸோ இந்த ஸ்லோகத்தை நம்ம இப்போ பார்த்துடலாம். நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், நீங்க அதுல செக் பண்ணிக்கலாம். குமாரேச சூனோ குஹுஸ்கந்த சேனா பதே சக்தி பானே மயூராதி ரூடே புலிந்தாத்மஜாகாந்த பக்தார்த்தி ஹாரின் பிரபோதாரகாரே சதா ரக்ஷமாம் துவம். திரும்பவும் சொல்றேன். குமாரேச சூனோ குஹுஸ்கந்த சேனா பதே சக்தி பானே மயூராதி ரூடே புலிந்தாத்மஜாகாந்த பக்தார்த்தி ஹாரின் பிரபோதாரகாரே சதா ரக்ஷமாம் துவம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் நம்ம இப்போ பார்க்கலாம். குமாரேச சூனோ குமார கடவுளே, குகஸ்கந்த சேனா மனமெனும் குகையில் குடியிருக்கும் கந்தனே, தேவர்களின் சேனாதிபதியே, பதே சக்தி பானே அதாவது பார்வதி தேவியின் அருளால் பெறப்பட்ட வேலை உடையவனே, மயூராதி ரூடே மயிலை வாகனமாக கொண்டவனே, புலிந்தாத்மஜாகாந்த வள்ளி மணவாளனே, பக்தார்த்தி ஹாரின் பிரபோதாரகாரே அதாவது தாரகாசுரனின் எதிரியானவனே. ஸோ இப்பேற்பட்ட பண்புகளை கொண்டவனான நீ உன்னுடைய பக்தர்களான எங்களின் துயரை போக்குவாயாக, அதாவது துயரை போக்கி எங்களுடைய பாவங்களை தீர்த்து காத்தருள்வாயாக அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். அதாவது சதாரக்ஷமாம் துவம் அப்படின்னாலே பாவங்களை போக்குவாயாக அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஸோ நீங்க வந்து எப்போதும் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகங்களோட இந்த ஸ்லோகத்தையும் வந்து சேர்த்து சொல்லுங்க. ஸோ இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணி நிறைய பேர் வந்து நிறைய பலன்களை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்மளோட ஸ்லோகம் லிஸ்டில் வந்து இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம்.